வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது கோழி குஞ்சுகள் ஒரு நாள் கோழி குஞ்சிலேருந்து 4 மாத கோழி குஞ்சுகள் வரைக்கும் நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. அது எந்தெந்த ஸ்டேஜில் எவ்வளோ எவ்வளோ குஞ்சுகள் இருக்குன்றதை அந்த வீடியோ தொகுப்பில் ஃபுல்லாக பாருங்கள். அதை தான் இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம காமிக்க போகிறோம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே போல் புதுசாக வர நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோ நிறையா உங்களுக்கு போய் பார்க்க முடியும். நம்ம சேனலில் புதுசாக வர்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் ஒன்றே ஒன்றே உங்களுக்கு தெரியும். மேலும் வந்து பார்த்திங்கன்னா மற்ற யூடியூப் சேனலை மாதிரி நம்ம sv nattukoli pannai channel இருக்காது. இதுக்கு எதிர்மாறாக தான் இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா கோழி குஞ்சு வளர்க்குறதுலேருந்து அது நோயின் மேலாண்மையிலேருந்து, ரெண்டாவது இன்குபேட்டர் செய்முறையிலேருந்து இன்குபேட்டர் ஸ்பேர் பார்ட்ஸ் ரேட்டு வரைக்கும் நம்ம ஆன்லைனை விட குறைந்த விலையில் நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். அதேமாதிரி எல்லாமே ஒளிவு மறைவு இல்லாமல் இது எல்லாமே நம்ம வந்து வெளிப்படையாக காமிக்கிற ஒரே சேனல் எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம sv nattukoli பண்ணையாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் மற்ற சேனலை கம்பேர் பண்ணக்குள்ள யாருமே வந்து ஒரு இன்குபேட்டர் செய்வாங்க, ஆனால் அவங்க வந்து ஸ்பேர் பார்ட்ஸ் சப்ளை பண்ண மாட்டாங்க. அதே போல் ஸ்பேரோட ரேட்டும் சொல்ல மாட்டாங்க. நம்ம இப்படி இல்லை, ஏற்கனவே ரேட்டு இல்லை, எல்லாமே ஒரு ஒரு வீடியோ பதிலும் ரேட்டு முதற்கொண்டு நம்ம சொல்லியிருக்கோம். அடுத்தது இன்குபேட்டரு நம்ம அவங்க தேவைக்கேற்றாற் போல் நம்ம செஞ்சு கொடுக்குறோம். அதுவும் ரொம்ப ரொம்ப எல்லாரை விட கம்மியான பட்ஜெட்டில் நம்ம செஞ்சு கொடுக்குறோம். கோழி குஞ்சுகளும் எல்லா ஏரியாவுக்கும் நம்ம சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். அதனால் இந்த சேனலில் வர்ற எல்லா வீடியோவும் உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்ன்றவங்க கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் இதில் வர்ற மருத்துவம் அனைத்துமே இதில் நீங்கள் பயன்படுத்தி உங்கள் கோழிகள்லாம் நல்லா இருக்குன்னா மற்ற நண்பர்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா எங்களோட அனுபவத்தை 10 ஆண்டுகளாக நம்ம கோழி வளர்த்து இதில் வர்ற கஷ்டங்கள்லாம் நிறையா சந்தித்து அதுக்கப்புறம் தான் நோயின் மேலாண்மைலாம் நம்ம கண்டுபிடிச்சி ஒரு ஸ்டெடியாக வந்து நம்ம தொடர்ந்து கோழி வளர்த்துறதுல இதுதான் முக்கிய பங்கு. அதனால் நீங்களும் பயன்படுத்துங்கன்றதுனால தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம சொல்கிறோம். வாங்க இந்த வீடியோ தொகுப்பில் அந்த கோழி குஞ்சுகள் எந்தெந்த ஸ்டேஜில் இருக்கிறத பார்க்கலாம். இதை பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்கு கோழி குஞ்சு. இது வந்து பவுடரில் தான் இருக்குது. அது வந்து ஃபஸ்ட்டு வேக்சின் போட்டாச்சு, அதாவது F1 சொட்டு மருந்து போட்டாச்சு. இது பார்த்திங்கன்னா நல்லா எவ்வளோ ஆக்டிவாக இருக்குது பாருங்கள். நம்மக்கிட்ட இருக்கிறது எல்லாமே தூய சிறுவிடை மட்டும்தான். நம்ம ஒரே ஒன்று மட்டும்தான் பண்ணுறோம். அப்போ நம்ம மற்றது எல்லாமே வந்து பண்ணுறதில்ல. இப்போ சிறுவிடை கோழி மட்டும்தான் நம்ம பண்ணுறோம். அதனால் பார்த்திங்கன்னா எவ்வளோ ஒரு சுறுசுறுப்பாக ஆக்டிவாக இருக்குது பாருங்கள். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக் பவுடர் தான், எல்லாமே சென்சார் டைப்பில் ஒர்க் பண்ணுற பவுடரில் தான் இருக்குது எல்லாமே. அதனால் இதில் பார்த்திங்கன்னா க்ரோத் நல்லாயிருக்கும். கோழி குஞ்சுகள் மார்ட்டாலிட்டி எதுவும் வராது, இறப்பு விகிதம் எதுவும் வராது. அதனால் இது குறைஞ்சபட்சம் வந்து 50 சிக்கு வேணுன்றவங்க புக் பண்ணுங்கள். இது குறைஞ்சபட்சம் 50 குஞ்சு தான் நம்ம பஸ்ஸில் புக் பண்ணி அனுப்புவோம். நீங்கள் பஸ்ஸில் எங்கேயா இருந்தாலும் வாங்கிக்கலாம். இது குறைஞ்சபட்சம் 50 குஞ்சு புக் பண்ணி வாங்கிக்கலாம்.
அதே போல் இந்த கோழி குஞ்சு பார்த்திங்கன்னா இது 15 நாள் ஆன கோழி குஞ்சு. இது வந்து பார்த்திங்கன்னா 2 வேக்சின் போட்டாச்சு, 3வது வேக்சின் மட்டும்தான் போடணும். இது குறைஞ்சபட்சம் வந்து பார்த்திங்கன்னா 20 குஞ்சு கேட்குறவங்களுக்கு இதை புக் பண்ணி வாங்கிக்கிங்க. 15 நாள் ஆன கோழி குஞ்சு இது. இதுவும் அதே போல் தான், இதுவும் ஆட்டோமேட்டிக் போர்டில் தான் இருக்குது. எவ்வளோ ஒரு ஆக்டிவாக இருக்குது பாருங்கள். வீடியோ எடுக்கிறதுக்கு எவ்வளோ சுறுசுறுப்பாக ஓடிட்டுருக்கு பாருங்கள். அதனால் இது வேணுன்றவங்க குறைஞ்சபட்சம் 20 சிக்கு. நீங்கள் எந்த ஊராக இருந்தாலும் பஸ்ஸு வசதி எல்லாம் எந்தெந்த ஏரியாலாம் இருக்கோ அங்கெல்லாம் ஃப்ரீயாக நம்ம அனுப்பி விட்ருவோம். இந்த குஞ்சு பார்த்திங்கன்னா இது 30 நாள் ஆன குஞ்சு. ஒரு மாதம் ஆகிடுச்சு, எல்லா வேக்சின் போட்டாச்சு. இது ஒரு மாதத்து கோழி குஞ்சு. இதில் பார்த்திங்கன்னா அதிகபட்சம் குறைஞ்சபட்சம் வந்து 10 குஞ்சிலேருந்து நம்ம ஒரு ஆர்டரு நம்ம புக் பண்ணுறோம். ஒரு மாதத்து குஞ்சு 10 குஞ்சு யார் இருந்தாலும் நம்ம இங்கேருந்து டிரான்ஸ்போர்ட்டில் புக் பண்ணுவோம். அதனால் நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். இதுவும் வந்து எல்லா வேக்சினும் போட்ட குஞ்சு. இதுவும் எல்லா ஏரியாவுக்கும் நம்ம டெலிவரி பண்ணலாம். குறைஞ்சபட்சம் 10 குஞ்சு. இதில் ஆனால் ஒரு மாதத்து குஞ்சு வந்து இப்போ ஒரு 50 சிக்கு தான் இருக்குது. இதில் வேணுன்றவங்க இதெல்லாம் புக் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம தொடர்ந்து அடுத்தடுத்து கோழி குஞ்சுகளை வந்து எல்லா ஸ்டேஜிலும் நம்மக்கிட்ட இருக்குது. ஒரு நாள் குஞ்சிலேருந்து நம்ம எல்லா கோழி குஞ்சுக்கும் நம்ம ஸ்டாக் வச்சுருக்கோம். மேலும் பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய குஞ்செல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ நிறையா ஆர்டர் கேட்குறீங்க, 100 குஞ்சு 200 குஞ்சு கேட்குறவங்களுக்கு நம்ம புக் பண்ணி நம்ம சொந்த டிரான்ஸ்போர்ட்டில் அனுப்பி விடுவோம். எல்லாமே ஒரு குஞ்சு கூட வந்து இறப்பு இருக்காதுங்க. எல்லாமே வந்து நல்லா ஆக்டிவாக இருக்கும். நல்லாவே ஒரு இயற்கை சூழலில் வளர்ந்த கோழி குஞ்சுங்க. இது வேணும்னா கூட நீங்கள் தாராளமாக புக் பண்ணி வாங்கிக்கிங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இது இந்த கோழி குஞ்சு பாருங்கள், ஷெட்டில் ஓப்பனில் இருக்குது. இது பார்த்திங்கன்னா 45 நாள் ஆன கோழி குஞ்சு, 1.5 மாதத்து கோழி குஞ்சு இது. இது வேணுன்றவங்க இதுவும் நம்ம 10 குஞ்சிலேருந்து நம்ம புக் பண்ணி வாங்கிக்கோங்க. குறைஞ்சபட்சம் 10 குஞ்சு இதுவும். இது எல்லா வேக்சின் போட்டாச்சு. அதனால் இது வேணுன்றவங்க 10, இதில் ஒரு 50 சிக்கு தான் இருக்கும். எல்லாம் கம்மியான சிக்கு தான் இருக்குது. நீங்கள் தொடர்ந்து உடனே பார்க்குறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. இதெல்லாம் குறைஞ்சபட்சம் 10 குஞ்சு புக் பண்ணிங்கன்னா நம்ம பஸ்ஸில் கொடுத்து விடுவோம். நீங்கள் பஸ்ஸில் உங்கள் ஏரியாவுக்கு வரும், அங்கே வாங்கிக்கலாம். நம்ம இதெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே சிறுவிடை இனங்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா கோழி குஞ்சோட ஆக்டிவ் பார்த்தியா தெரியும் உங்களுக்கு. அதனால் இது வேணுன்றவங்க வாங்கிக்கலாம்.
இது நம்ம ஏன் வந்து பஸ்ஸில் கொடுக்குறோன்னா, குறைஞ்சபட்சம் 200 சிக்குக்கு மேலே உள்ளதான் நம்ம வந்து டிரான்ஸ்போர்ட் நமக்கு கட்டுப்படி ஆகும், டீசலு வண்டி வாடகைலாம். அதனால் நம்ம இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 10 குஞ்சு 20 குஞ்சுக்கெல்லாம் வண்டி வராதுங்க. அதனால் பஸ்ஸில் கொடுத்து விடுவோம், நீங்கள் வாங்கிக்கோங்க. மேலும் பார்த்திங்கன்னா ஒன் டே சிக்கு இருக்குது, வேணால் புக் பண்ணுறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. இதை பார்த்திங்கன்னா 4 மாதத்துக்கு கோழி குஞ்சுங்க. இதில் ஒரு 40 தான் இருக்கும். 4 மாதத்துக்கு குஞ்சுங்க. அதாவது கன்னி வடை இன்னும் ஒரு அடுத்த மாதத்தில் நல்லா லாஸ்ட்டில் முட்டைக்கு வரும். இன்னும் 2 மாதத்துல முட்டைக்கு வந்துடும். அதனால் இது வேணுன்றவங்க கண்டிப்பாக வாங்கிக்கலாம். இதுவும் வந்து 10க்கு 5 கோழி வந்து மினிமம் ஆர்டர் இருக்குது. பாக்ஸில் 10 போட முடியாது, 5 குஞ்சுக்கு வந்து மினிமம் புக் பண்ணி வாங்கிக்கலாம். இதை தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வாங்க, நமக்கு இன்னும் நிறையா கோழி குஞ்சு நம்ம சேல் பண்ண போகிறோம். அதாவது மிஷினரி நம்ம சேல் பண்ண போகிறோம். நிறையா இன்குபேட்டர் கண்ட்ரோலரும் ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு இப்போ வந்திருக்கு. ஏற்கனவே போட்ட வீடியோவோட இப்போ ரேட்டு ரொம்ப குறைஞ்சிருக்கு. அதனால் இன்குபேட்டர் ஸ்பேர் பார்ட்ஸும் நீங்கள் வாங்கிக்கலாம். அதனால் நீங்கள் எல்லாமே நம்ம சேனலில் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.